தமிழ் சினி இண்டஸ்ட்ரியில 3 தலைமுறைகளை கடந்து ஒரு சினிமா குடும்பமா இருக்கிறது தான் விஜயகுமாரோட ஃபேமிலி. ஆனாலும் அவங்களோட மகள் வனிதா தன்னோட பெற்றோர் உறவினர்களை விட்டு விலகி தன்னோட பெண் குழந்தைகளோட தனியா தான் வாழ்ந்துட்டு வராங்க. 2000வது வருஷத்துல நடிகர் ஆகாச கல்யாணம் பண்ண வனிதாவுக்கு Srihari அண்ட் ஜோவிகான்னு 2 பிள்ளைங்க பிறந்தாங்க. அதுக்கப்புறம் கணவன் மனைவிக்கு நடுவுல ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா 2 பேருமே தனித்தனியா பிரிஞ்சு போயிட்டாங்க. அதுல ஒரு குழந்தை ஜோவிகா வனிதா கூடயும் Srihari vijayakumar வீட்லயும் அவரோட அப்பா ஆகாஷ் வீட்லயும் வாழ்ந்துட்டு வராங்க. ரீசெண்டா நடந்த விஜயகுமாரோட பேத்தி தியா கல்யாணத்துக்கு கூட வனிதாவை யாருமே கூப்பிடல. இது தொடர்பா நிறைய சர்ச்சை பதிவுகள் எழுந்த போதும் சிங்கம் எப்பவுமே சிங்கிளா தான் இருக்கும் அப்படின்றது போல வனிதா தன்னோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி ஒன்ன வச்சிருந்தாங்க. இந்த நிலையில இப்போ பிரபல டைரக்டர் prabhu Solomon டைரக்ட் பண்ற படத்துல vanitha vijayakumar Akash மகனோட Srihari ஹீரோவா நடிக்கிறதா தகவல் வெளியாகியிருக்கு. டைரக்டர் prabhu Solomon எடுக்கக்கூடிய மூவிஸ்ல இயற்கை சம்பந்தமான கதையும் காடு அண்ட் விலங்குகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுற வித்தியாசமான உணர்வை ஏற்படுத்துற வகையிலையும் தான் அவங்களோட மூவி இருக்கும். அந்த மூவில தான் வனிதாவோட மகன் Srihari ஹீரோவா களமிறங்க போறாரு.